இந்த மாதிரி ஒரு சமயத்தில் நாடிமுத்து வந்து நம்ம கார்த்திகையும் அன்னத்தையும் விருந்து கலைப்பாருன்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை நம்ம சண்முகம். ஏன்னா இப்போ தான் கார்த்திக் போயிட்டு எல்லாருமே வந்து இந்த மாதிரி அன்னத்தையும் எண்ணத்தையும் என்னையும் பற்றி தப்பாக பேசுகிறாங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்னு சொல்லி, அதனால் அண்ணன் வந்து வெளியில் வர விருப்பம் இல்லைப்பா, இனி ரெண்டு பேரையும் ஒன்றா சேர்த்து வெளியில் எங்கேயும் பெருசாக வேண்டாம் இப்போதைக்கு கொஞ்ச நாளைக்கு, ஏன்னா அவரை வந்து ரொம்ப மனசு கஷ்டப்படுறா அப்படின்னு சொல்லி தான் நம்ம கார்த்திக் போயிட்டு சண்முகத்துக்கிட்ட இந்த விஷயத்த பேசுகிறாரு. சரிப்பா அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே நாடிமுத்து ஃபோன் பண்ணி அவங்களுக்கு துணையாக அவங்களுக்கு சப்போர்ட்டாக நம்மளாம் இருக்கோன்னு அவங்களுக்கு தெரியணும்ல, அதுக்காக அவங்கள கண்டிப்பாக என் வீட்டுக்கு நாளைக்கு விருந்துக்கு அனுப்புகிறேன்னு சொல்லிடுறாரு. இதை தட்டி கழிக்கவும் முடியாது. ஏன்னா இந்த இந்த இடத்துல கார்த்திகை வந்து அன்னத்தோட கழுத்தில் தாலியை கட்ட சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி கார்த்திகை விட்டு கொடுத்தது பெருந்தன்மையாக செஞ்சது நம்ம நாடிமுத்து தாங்க. இதுக்கான மரியாதையை கண்டிப்பாக நம்ம சண்முகம் செய்வார். இப்போ நம்ம அன்னத்தோட மனசில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகோட முகத்தில் சந்தோஷமே இல்லை. அவர் எப்போ பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பார் கல்யாணத்துக்கு முன்னாடி, அதாவது நம்ம அன்னத்துக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரே ஒருத்தர்கிட்ட கூட இது வரைக்கும் சின்னசாக ஒரு ஸ்மைல் கூட பண்ணதே கிடையாது.
இது.
இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தானே தான். அதனால் நான் வேணும்னா உங்களுடைய சந்தோஷத்துக்காக நான் இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிடுறேன், எனக்கு இதில் எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் உங்கள் சந்தோஷத்தை தொலை தொலைச்சிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகோட ஃபோட்டோவை பார்த்து நம்ம Annam அழுதுகிட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போது மனமுருகி நம்ம கார்த்திகே அழுறாருன்னா பார்த்துக்கோங்க, அப்போ நம்ம அன்னத்து மேலே எந்த அளவுக்கு உயிராக இருக்காரு, அன்னத்துக்கும் அவருடைய மனசுல ஒரு இடம் இருக்கு அப்படின்றத இந்த ஒரு விஷயத்து மூலியமா நம்ம கார்த்திக் வந்து காமிச்சிட்டாரு. ஆனால் என்ன, எப்பவும் போல நம்ம அன்னத்தை பார்த்தாலையும் சிடு சிடுன்னு பேச்சுறது, எடு எரிஞ்சு விழுறது, இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா இது வந்து ரெண்டு பேருக்குமே பிடிக்காத எதிர்பாராத ஒரு திருமணம் அப்படின்றதுனால இந்த சில பல கசப்புகள் இருக்கத்தான் செய்யும். இதுலேருந்து மீண்டு வெளியில் வரணும்னா ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணணும், அவங்களுடைய சூழ்நிலையில இருந்து பார்த்து. அப்போ தான் இது வந்து ஓரளவுக்கு முடிவுக்கு வரும்.